அன்புள்ள தமிழ் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று வாழ்வியல் திருக்குறள் பகுதியில் உள்ள மதிப்பீட்டு வினா விடைகளை பார்க்கலாம் வாங்க மாணவர்களே. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, டேஷ் தீமை உண்டாகும். இ செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால் தீமை உண்டாகும். தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஷ் இருக்கக்கூடாது. அ சோம்பல் இருக்கக்கூடாது. மூன்றாவது, எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இ கரைந்து கூட்டல் உண்ணும். ஐந்தாவது, கற்றனைத்து கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கற்றனைத்தூறும். அ கற்றனைத்தூறும். பொருத்துக. ஒன்று, கற்கும் முறை பிழையில்லாமல் கற்றல். உயிர்க்குக் கண்கள் எண்ணும் எழுத்தும். விழுச்செல்வம் கல்வி. எண்ணித் துணிக செயல். கரவா கரைந்துண்ணும் காகம். குருவினா. ஒன்று, நன்மை செய்வதிலும் தீமை உண்டாகும் எப்போது? பேஜ் நம்பர் செவன்டி ஒன் பார்க்கலாம் வாங்க. பேஜ் நம்பர் செவன்டி ஒனில் மேலே செவன்த் ஒன் திருக்குறள் பாருங்க, அதனுடைய பொருள் தான் அதுக்கான ஆன்சர். நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் நன்மை செய்தாலும் தீமை வந்து சேரும். இதிலிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தீமை ரெண்டாவது, தீமை உண்டாக்கும் இரண்டு செயல்களை எழுதுக. பேஜ் நம்பர் செவன்ட்டி பாருங்க. பேஜ் நம்பர் செவன்ட்டியில் ஐந்தாவது திருக்குறளுடைய பொருள் தான் ஆன்சர். செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். இதை மார்க் பண்ணிக்கோங்க, இதிலிருந்து இது வரைக்கும். மூன்றாவது, துன்பத்திற்கு துன்பம் உண்டாக்குபவர் யார்? Page number seventy one. Page number seventy ஒனில் பத்தாவது திருக்குறளுடைய பொருள். துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர். ஓகேங்களா? மூன்றாவது குருவினா. பாடப்பகுதியிலிருந்து படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. பாருங்க, இங்கே கேணி இருக்கு, இங்கே படிக்கிறாங்க. ஓகேங்களா? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த குறள் தான் இதற்கு பொருந்தும். அடுத்தது பாருங்க, எண் இருக்கு கண் இருக்கு. அப்போ என்ன குறள் வரும்? எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. நன்றி.